வணக்கம் மக்களே. இன்றைக்கு நம்ம வலை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நெற்றிக்காய் வலை வச்சு மூன்றாவது நாள் ஆச்சு. இந்த மூன்றாவது நாளில் பட்டு கூடுகள் வந்து எப்படி கட்டியிருக்கு, அதாவது பட்டு புழுக்கள் எப்படி பட் எவ்வளவு பட்டு புழுக்கள் வந்து பட்டு கூடாக மாறி இருக்குது, எவ்வளோ புழுக்கள் வந்து இன்னும் கூடு கட்டாமல் இருக்குது, நோய்வாய்ப்பட்ட அதாவது அந்த பால் புழு பாதிக்கப்பட்ட புழுக்கள் எவ்வளவு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பார்க்கும்போது தெரியுது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு அல்லது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா புழுக்களுமே என்ன செஞ்சிடுது அப்படின்னா வலையில் நெற்றிக்காய் வலையில் ஏறிடுது. ஏறி கூடுகளை கட்டிக்கிட்டு இருக்குது. கூடுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எப்போதும் போல் கட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு இந்த மாதிரி நார்மலாக கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கெட்டும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே கொஞ்சம் சுமாராக தான் கூட அதிக அளவில் தெரியுது. இந்த மாதிரியே நடுத்தரமான சைஸு குறைவாக தெரியுது. இந்த மாதிரியான சுமாரான சைஸு அதிக அளவில் நம்மளுக்கு இந்த கிராப்பில் தெரியுது. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தடவை என்ன செஞ்சோம்னா அந்த இலைகளில் நம்ம தோ உண்மையை சொல்லணும் அப்படின்னா தோட்டத்தில் இலையில வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் முத்துன இலைகள், அதாவது ஒரு ஆறு மாதம் ஆன இலைகளை நம்ம போட்டதுனால இந்த மாதிரியே பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. இந்த பால் புழு கூட வர்றதுக்கு அதுவாக கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பால் புழு வந்தப்போ கூட நான் கூட பயங்கரமாக என்ன செஞ்சேன் அப்படின்னா பயந்துட்டேன். ஏன்னா இந்த கிராப்பு அவ்வளோதான். ஏன்னா பா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அனுபவம் இருக்குது. கிட்டத்தட்ட பால் புழு நோய் நம்மளுடைய செட்டில் வந்து ஒரு ஆறு வருடங்கள் ஆகிடுது. ஆறு வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் முதல் முறையாக என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா வந்திருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, ஒன்று காலையில் வந்து ப அதாவது பகலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்குது. மேகமூட்டங்களே வானத்தில் வந்து கிடையாது. அதே சமயம் மற்றொன்று நைட்டு பனி பொழிவு வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இருக்குது. அதனால் இந்த இரண்டு கிளைமேட்டும் ஒத்துப்போகாத சூழல்னால இந்த மாதிரியே பால் புழு நோய் வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே ஒன்று இருக்குது. அப்புறம் மற்றொன்று என்ன அப்படின்னா, அதாவது அதிக நாள் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆன இலையை நம்ம கொடுத்ததுனால இந்த மாதிரி பால் புழு நோய்க்கு தாக்குதலுக்கு உள்ளாகிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் எனக்குள்ளே தோணுது.
மக்களே, இன்றைக்கி நெற்றிக்காய் வலை வச்சு இன்றோட ஆறாவது நாளாக வச்சு இன்றைக்கி நம்ம பட்டுக்கூடை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்போதுமே நான் வலை வச்சு அஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கூடை அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவேன். பட் நம்மளுக்கு ஒன்று போல் புழுக்கள்லாம் வலையில் ஏறலை, மூணு நாளாக வலையில் ஏறிருக்கு. அப்படிங்கிறதுனால நான் இந்த சமயம் ஆறாவது நாள் பட்டுக்கூடை அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் லேட் பண்ணி ஆறாவது நாள் பட்டுக்கூடை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பகுதி பட்டுக்கூடுகளை என்ன செஞ்சாச்சு, எடுத்தாச்சு. இன்னும் பகுதி பட்டுக்கூடுகள் வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்குது, எடுக்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக நம்மளுக்கு இந்த பால் புழு வந்த இந்த கிராப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்களே நேரடியாகவே பாருங்கள், எவ்வளோ புழுக்கள் இறந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்காக தான் இப்போ நம்ம நேரடியாக அவுத்துட்ருக்குறோம் வலையை தூக்கி கட்டினதுக்கப்புறம். புழுக்கள் வந்து இறப்பு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை. இந்த மாதிரி வலையில் பார்க்கிங்களா, இந்த மாதிரி இறப்பு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வலையிலும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றுலேருந்து நாலு புழுக்கள் வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா இறந்துருக்கு. பட்டு புழுக்கள் வந்து இறந்து அழுகி போய் இருக்குது. ஒரு சில புழுக்கள் வந்து காஞ்சிருக்கு, ஒரு சில புழுக்கள் வந்து அழுகிய நிலையில் இருக்குது. ஏன்னா அந்த நான் வலையை தூக்கி கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா பட்டு புழுக்கள் வந்து கூடு கட்டிகிட்டு இருந்தது. அதனால் எந்த புழுக்கள் வந்து நோயுள்ள புழு, எந்த புழு நல்ல புழு அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா ஒன்று ரெண்டு இருந்த புழுக்களை அப்படியே நான் மேலே தூக்கி கட்டிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு, ஒவ்வொரு வலையிலையும் நாலு மூணு அந்த மாதிரி புழுக்கள் வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா இறந்துருக்கு. பரவாயில்ல அப்படின்னு தான் நான் தெய்வத்தை வேண்டிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்காவது பாதிப்பு வந்து மிக குறைஞ்ச அளவில் இருக்கிறதுனால உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா கூடு எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. புழுக்கள் நிறைய இற இறந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வலையிலேருந்து புழுவே என்ன செய்ய முடியாது, அதாவது கூடையே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிக மோசமாக அந்த பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும். பட்டு இந்த கிராப் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்கு, ஒரு குறைந்த அளவு பாதிப்போடு தப்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ பட்டுக்கூடை நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. இறப்பு விகிதங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக கம்மி தான் இந்த கிராப்பில். மக்களை, இப்போ நம்ம பட்டுக்கூடுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வலையிலும் ஒன்று ரெண்டு கூடுகளாக எடுத்து என்ன செய்ய போகிறோம்னா செக் பண்ண போகிறோம், அதாவது சோதனை செய்ய போகிறோம். உள்ளே இருக்கிற பட்டுப்புழுக்கள் வந்து எந்த நிலைமையில இருக்குது, அதாவது புழுக்கள் இறந்துருக்கிறதா அல்லது நல்ல தரமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் இப்போ நம்ம எல்லா வலையிலையும் என்ன செய்கிறோம்னா, எல்லா வலையிலும் இல்லை, ஊட ஊட ஒரு பத்து கூடு ஒரு பன்னெண்டு கூடு வரைக்கும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அதை என்ன செய்ய போகிறோம், கட் பண்ணி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நோய் வந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், புழுக்கள் வந்து அனைத்து புழுக்களுமே, அதாவது பொதுவாக பால் புழு நோயினாலே அது வந்து வைரஸ் தாக்குதல் தான். அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டில் இருக்கிற அனைத்து புழுக்களுக்குமே வந்து நோய் பாதிப்பு இருக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனு இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டுறதுனால கொஞ்சம் தாக்கம் குறையிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இப்போ கட் பண்ணி பார்க்க போகிறோம்.
இந்த கூடு நல்லா குலுங்குது, நல்லாயிருக்கு. இந்த கூடு லேசாக தான் குலுங்குது. இது கட் பண்ணி பார்ப்போம்.
இதுவும் லேசாக தான் குலுங்குது. இதையும் கட் பண்ணி பார்ப்போம். இது நல்லா குலுங்குது, இது நல்லா குலுங்குது, இது நல்லா குலுங்குது. இதுவும் நல்லா குலுங்குது. இது ஒரு பூச்சி, வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா குலுங்குது, இது நல்லா குலுங்குது, இது நல்லா குலுங்குது, இதுவும் நல்லா குலுங்குது. பத்து கூடு எடுத்தோம், ரெண்டு கூடு லேசாக தான் சுமாராக தான் குலுங்குது. இதையும் கட் பண்ணி பார்ப்போம். இந்த கூடு ரெண்டு நாலு ஆறு எட்டு கூடு நல்லா இருக்குது, நல்லா குலுங்குது. இதில் ஒரு ரெண்டு கூடு என்ன செய்வோம் அப்படின்னா கட்.
மக்களே, இப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம சோதனைக்கு எடுத்த அந்த பட்டுக்கூடுகளை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கட் பண்ணி பார்க்க போகிறோம். முதல்ல அந்த குலுங்காமல் இருந்தது பார்த்திங்களா, அதாவது லேசாக குலுங்கின அந்த ரெண்டு கூடை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கட் பண்ண போகிறோம். அதில் முதல் கூடை வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம்னா கட் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த கூடுகளை கட் பண்ணுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிளேடு தான் ஈஸியாக இருக்கும், கத்தியால் கட் பண்ண முடியாது. அதனால் நீங்களும் கட் பண்ணி செக் பண்ணுறதா இருந்தால் பிளேடை எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த புழு வந்து லேசாக வேர்த்துருக்கு. ஆனால் புழு நல்லா தான் சுருங்கியிருக்கு, ஆனால் உள்ளே வேர்த்துருக்கு, புழு வந்து நோய் பாதிப்புக்குள்ளாயிருக்கு, இறக்கக்கூடிய சூழலில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கூடு, இன்னொரு கூடு. கூடு கட் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக தான் கட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப வேகமாக சீவிட்டோம் அப்படின்னா நம்ம விரலில் பிளேட் பட்டுரும். அதனால் மெதுவாக தான் கட் பண்ண முடியும், மெதுவாக தான் கட் பண்ணணும். இதில் புழு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புழு சுருங்கலை, பச்சையாக தான் இருக்குது. ஏன்னா ஆறு நாள் ஆச்சு, இன்னும் கூடு சுருங்கு புழு வந்து சுருங்கலை அப்படின்னா இது கொஞ்சம் நோய் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இது ஒன்று அடுத்து கொஞ்சம் சுருங்கும், சுருங்குனாலுமே புழு சுருங்குறதுக்கு முன்னாடி இறக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்த கூடு வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல குலுங்குச்சி நல்லா தரமாக இருந்துச்சு பார்த்திங்களா, ஒரு ஒம்பது கூடு கிட்ட அந்த கூடுலேருந்து நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டில் உள்ள பட்டுப்புழு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமாக சுருங்கியிருக்கு, நல்லா தரமாகவும் கூடும் இருக்குது, புழுவும் இருக்குது. இது அடுத்த இரண்டாவது பட்டுக்கூடு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் பார்க்கலாம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா புழு வந்து நல்ல தரமாக தான் இருக்குது, நல்ல தெளிவாக இருக்குது, தரமாக இருக்குது, சுருங்கியிருக்கு. அப்போ இனிமே ஒன்றும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆறு ஏழு கூடுகளும் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக தான் இருக்கும். அது நல்லா நல்லா தரமாக குலுங்குது அப்படின்னாங்களா அந்த கூடுகளும் தரமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கையில் வச்சு பார்க்க பாருங்களேன், அந்த நம்ம எடுத்த ஒரு பன்னெண்டு கூட்டில் ஒரு ரெண்டு கூடு வந்து பார்த்திங்கன்னா சரியாக குலுங்காமல் இருந்தது. அது ரெண்டுலேயுமே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. மீதி மிச்சம் உள்ள கூடுகள் ஒரு எட்டு கூடு கிட்ட இருந்ததில் ரெண்டு கூடு கட் பண்ணோம். அதுவும் புழு தரமாக இருக்குது. நம்ம பட்டுக்கூடு எடுக்கும்போது கட் பண்ணும்போது இரண்டு புழுக்கள் தான் இறந்துருந்தது. ஆனால் மார்க்கெட்டுக்கு போகும்போது எஸ்ஆர் பார்க்கும்போது நூறு கிராமுக்கு எடுத்த கூட்டில் அறுபது கூட்டில் பத்து கூடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இறந்துருந்தது. இதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் செக்ஷன் விலையில் வந்து விலை குறைஞ்சிடுது. எஸ்ஆர் வந்து பார்த்திங்கன்னா இருபதரை எஸ்ஆர் தான் இருந்தது. பரவாயில்ல, இருந்தாலும் இந்த கிராப்பில் வந்து நம்மளுக்கு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் இறந்து இழப்புகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக இல்லை அப்படிங்கிறதுல எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.